Welcome to Jothimaa Samayal. நம்ம இப்போ செய்ய போகிறது உருளைக்கிழங்கு வறுவல். நம்ம ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கணும். இதுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள், இது கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், இது அரிசி மாவு கொஞ்சம், ஒரு ஸ்பூன், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, இது கரம் மசாலா ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது உப்பு, தேவையான அளவு உப்பு. பத்தலை என்ன இன்னும் கொஞ்சம் போடுவேன், கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலை மாவு, இல்லைன்னா பஜ்ஜி மாவு ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த உருளைக்கிழங்க டிப் பண்ணி உருளைக்கிழங்க இந்த மசாலாவில் டிப் பண்ணி நம்ம இப்போ இதை பொரிச்சு எடுக்க போகிறோம். வாங்க எப்படி பொரிக்கலான்னு பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த மசாலாவை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். பாருங்கள், மசாலா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். தண்ணி ஊற்றி கலந்துடலாம். இதில் வந்து கலர் பொடி சில பேர் சேர்ப்பாங்க. நான் வந்து ஃபுட் கலரே சேர்க்க மாட்டேன். என்னோடய சமையல் எல்லாமே ஃபுட் கலர் சேர்க்காம தான் இருக்கும். ஃபுட் கலர் சாப்பிடக்கூடாது. நம்ம இப்போ மசாலா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை எடுத்து நல்லா அப்படி டிப் பண்ணி இப்போ எண்ணெயில் பொரிச்சிடலாம். நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றி தோசைக்கல்லில் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும், நம்ம இப்போ பொரிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம இந்த இதை போட்டுடலாம்.
இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் இந்த வறுவல். நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து இதோட ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ இப்போ நம்ம வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ரெண்டு பக்கம் பரட்டி பரட்டி போட்டு நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இது மாதிரி எல்லா பீஸையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அஞ்சு பீஸ் வறுத்துருக்குறோம். மீதி பீஸை வறுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம இப்போது உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வறுத்தாச்சு. பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு, மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போது எல்லாத்தையும் வறுத்துட்டோம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வச்சுருக்குறோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.